அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். தலைநிமிரும் தமிழ்நாடு, வரலாறு பேசும் வளர்ச்சி, அதுவே திராவிட மாடல் ஆட்சி. ஏறத்தாழ ஒரு 14 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டின் பொருளாதாரம் இரட்டை இலக்கை எட்டியுள்ளது, 11.19%. தலைவர் கலைஞர் ஆட்சிக்கு பிறகு இந்த தலைவர் தளபதி ஆட்சியில் இந்த அரிய சாதனையை நாம் நிகழ்த்தியுள்ளோம். It is not one day wonder என்று குறிப்பிடுவார்கள். இது ஒரு நாளில் சாத்தியம் அல்ல. 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சி தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை பின்னோக்கி இழுத்துச் சென்றது. கொரோனா என்ற கொடிய வியாதி உலக பொருளாதாரத்தையே நலிவடைய செய்தது. தமிழ்நாடு மட்டும் அதற்கு விதிவிலக்கல்ல. அத்தகைய இக்கட்டான சூழ்நிலையில் பணியேற்ற தலைவர் தளபதி 2021ஆம் ஆண்டு இதனை இதனால் இவன் முடிக்கும் என ஆராய்ந்து அதனை அவன் கண் விடல் என்னும் வள்ளுவ வாய்மொழிக்கேற்ப தகுதியான அமைச்சர்களை நியமித்தார், பொறுப்பான அதிகாரிகளை நியமித்தார். அதை காட்டிலும் உலகின் சிறந்த பொருளாதார வல்லுநர்களை முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனை குழுவாக நியமித்தார். Raghuram Rajan, Arvind Subramanian, S Narayanan, Esther Duflo, June Rose போன்றவர்களை எல்லாம் முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனை குழுவில் நியமித்தார். ஒரு விளம்பரத்திற்காக அந்த பொருளாதார ஆலோசனை குழுவை நியமிக்கவில்லை. ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கைக்கு முன்பாகவும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ளும் அவர்களோடும் தொடர்ந்து நிதியமைச்சரோடும் துணை முதல்வரோடும் தொழில்துறை அமைச்சரோடும் இணைந்து அவர்களோடு கலந்துரையாடுகிறார். அவ்வாறு கலந்துரையாடலுக்கு பிறகு தமிழ்நாட்டின் பொருளாதார நிலையை எவ்வாறு மேம்படுத்துவது, மகளிர் நலன், சமூக நலத்திட்டங்களை எவ்வாறு செயல்படுத்துவது, அந்நிய நேரடி முதலீடுகளை எவ்வாறு பெறுவது, தொழிற்சாலைகளை உருவாக்குவது போன்ற பல்வேறு துறை சார்ந்த வல்லுநர்களுடைய கருத்துக்களை எல்லாம் அவர் கேட்டு பெற்று அது அடிப்படையில் நிதிநிலை அறிக்கையை தயாரிக்கிறார். அவ்வாறு செயல்படுத்தியதன் விளைவுதான் இன்று இந்தியாவையே திரும்பி பார்க்கும் அளவுக்கு நாம் இரட்டை இலக்க பொருளாதாரத்தை எட்டியுள்ளோம் என்றால் அது மிகையாகாது. ஒட்டுமொத்த இந்தியாவின் சராசரி பொருளாதார வளர்ச்சியை விட தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி சற்று அதிகம் என்று நாங்கள் குறிப்பிடவில்லை. ஒன்றிய அரசின் புள்ளியியல் துறை கொடுக்கின்ற தகவலின்படி தமிழ்நாடு தற்போது 11.9% அளவுக்கு நாம் எட்டியுள்ளோம். இது எப்படி சாத்தியம் என்றால், இந்த பொருளாதார வல்லுநர்களுடைய ஆலோசனையை கேட்டு உலக அளவில் அந்நிய முதலீடுகளை நேரடியாக தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவது, வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்காக தொடர்ந்து தொழிற்சாலைகளை உருவாக்கி கொண்டே இருப்பது, உலக முதலீட்டாளர்கள் மாநாடை நடத்தி கொண்டிருப்பது, மீண்டும் குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள் முதலமைச்சர் தொடர்ச்சியாக வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு அவர் தன்னுடைய அந்த நிதிநிலை அறிக்கையெல்லாம் பெற்று அதே மாதிரி புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் நிறைய தொழிற்சாலைகளை உருவாக்குகிறார். முதலமைச்சர் எந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் போதும் இரண்டு விதமான கண்ணோட்டத்தில் பார்க்கிறார். தற்போதைய அதனுடைய பலன் என்ன, நீண்ட கால பலன் என்ன. இது குறிப்பிட்டு சொல்லுமானால், ஒரு தொழிற்சாலை உருவாகும் போது எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பை கொடுப்பீர்கள், அது பிற்காலத்தில் எவ்வளவு பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிக்கும் என்பதையெல்லாம் கணக்கெடுக்கிறார். அதனால்தான் தொடர்ச்சியாக அவர் எதில் இருந்தாலும் வெற்றி பெறுகிறார். புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், எல்லாமே தற்போதைய பலன் மட்டுமல்ல, இது நீண்ட கால சிந்தனையும் கூட. இன்று கல்வி இடைநிற்றல் இல்லாமல் கல்வி செல்பவர்கள் நாளை உயர்ந்த இடத்திற்கு சென்று தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பார்கள் என்ற உயரிய நோக்கத்தில் தான் இவ்வாறு செயல்படுத்தி வருகிறார். கடனறிய மன்னர் குடைநிழல் போல பெருந்தன் என்ற மரநிழல் என்று ஒரு நற்றிணை பாடல் இருக்கும். வளமான மரத்தின் கீழ் உள்ள அனைவரும் நிழல் பெறுவார்கள். அதே போல திட்டமிட்டு சிறப்பான ஆட்சி செய்யும் ஆட்சியாளர் கீழ் ஒரு குடையில் இருப்பதை போல மக்கள் அனைவரும் நலம் பெறுவார்கள் என்பதுதான் அந்த பாடலின். கடந்த 2024-25ஆம் ஆண்டில் ஒரு உத்தேச பொருளாதார அறிக்கையை சமர்ப்பிக்கிறார்கள். அதில் தமிழ்நாட்டின் உத்தேச பொருளாதார வளர்ச்சி 9% இருக்கும் என்று நிர்ணயிக்கிறார்கள். இந்தியாவிலேயே ஏன் மற்ற மாநிலங்களில் கூட யார் உத்தேச பொருளாதாரத்தை நிர்ணயித்தாலும் அதை அடைய முயற்சி செய்வார்கள். ஆனால் தமிழ்நாடு மட்டும் 9% உத்தேச பொருளாதாரத்தை கூடுதலாக 2% பெற்று 11.9% இரட்டை இலக்கத்தை பெற்றுள்ளோம். இது 2010க்கு பிறகு தலைவர் ஆட்சி, கலைஞர் ஆட்சிக்கு பிறகு இந்த அரிய சாதனை தலைவர் தளபதி ஆட்சியில் தான் நிறைவேற்றுள்ளது. பொருளாதார வல்லுநர்களின் கூற்றுப்படி முதலமைச்சர் நிர்ணயித்துள்ள 2030ஆம் ஆண்டு 1 டிரில்லியன் பொருளாதாரம் என்பதை இதே நிலை இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி தொடரும் பட்சத்தில் அவர் நிர்ணயித்த ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்மால் இந்த இலக்கை 1 டிரில்லியன் பொருளாதாரத்தை அடைய முடியும் என்பதுதான் நம்மளுடைய தகவல் அல்ல, ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையின் புள்ளியியல் துறையின் தகவல் என்பதை பெருமையோடு குறிப்பிட்டுக் கொள்கிறேன். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்பதை பெருமையாக கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.